What's your name, தம்பி? இதெல்லாம் வேற மாதிரி இருக்கானுங்க. இந்த மொங்கோல் மொங்கோல் வர மாதிரி இருக்கானுங்களா? ஹலோ, என்ன ஜாதி நீங்களா? ஆ? ஆ?
பர்மி எம்பி இல்லை இல்லை என்ன கம்மி
என்ன ஜாதி? அ- அது மதம். ஜாதினா மொங்கோலியாவா அல்லது அஹ், பேர் என்ன, என்னன்னு நாகாலாண்டா, இன்னொன்று ஒரு ஊர் இருக்குமே, நேபாள், அந்த மாதிரி பார்க்க அந்த மாதிரி இருக்காங்க மேடம்.
செட்டியார் நாடார்
ஆ?
சேலம், தமிழ்நாடு, ஹிந்து, அவ்வளோதான்.
சேலம் தமிழா இந்த மாதிரி இருக்காங்க பார்க்கறதுக்கு.
காஸ்ட் காஸ்ட்
ஏய் வாங்க, இவனை பாருங்க மேடம், மொங்கோலியால வந்த மாதிரி தெரியல பார்க்கறதுக்கு.
இவனை விட அவன் அப்படி இருக்கான்.
இவன் அது மாதிரி இருக்காங்க.
இவன் தான்.
மேடம், அப்பா என்ன மதம் மேடம்? அப்பா என்ன மதம்?
எல்லாமே ஹிந்து தான்.
அப்படி ஹிந்துல இல்ல, இல்ல, நேபாளா உங்க ஃபாதர் மாதிரி ஒண்ணுமே இல்லையா? ஓ, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க பால மேடம்.
பாஸ்ட் லைஃப் பாஸ்ட் லைஃப் ஏதாவது இருக்கா பாருங்க. பாஸ்ட் லைஃப் ஏதாவது.
இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கான்னு பார்க்கறதுக்கு.
ஆ
They don't look like Tamil people. நான் ஏன் கேட்குறேன் டிஃப்ரெண்ட்? Because இந்தியாவில் மட்டும் ரொம்ப பேர் இருப்பாங்க. நாகாலேருந்து வருவாங்க, இன்னொரு இடம் இருக்குமே, ஆ ஆ மிசோரம், அந்த ஊர் வருவாங்க.
மிசோரம், திரிபுரா.
பெங்கால் கிட்ட இருந்து இருப்பாங்க. அப்புறம் மேலே அந்த பார்டர் லைன்லாம் வேற மாதிரி, பார்டர்லாம் வேற மாதிரி இருப்பாங்க. இப்போ எல்லாம் இங்கே வேலை செய்றாங்க, ரொம்ப பேர் வேலை செய்றாங்க பீகார்லேருந்து, ஸோ வேற மாதிரி இருப்பாங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? செக் பண்ண போகிறோம் பையனுக்கு.
கொஞ்சம் பின்னாடி.
ம் நீ நில்லுப்பா, நீ நில்லு. ஓகே, பாரு, இப்போ இந்த பையனோட குடல்லாம் வெளியாக்கிடுச்சு, வெளியாக்கிடுச்சு. ம் தலசேமியா, தலசேமி வாங்க. தலசேமியா என்ன மேடம்?
ஏன்னா ரத்தம் வந்து உற்பத்தி ஆகிறது.
ஜெனட்டிக் டிஸார்டரா?
மைக் மேடம்
Genetic disorder.
சொல்லுங்க மேடம்.
சிகப்பணுக்கள் வந்து உற்பத்தி ஆகிறது.
என்ன மேடம்?
சிகப்பணுக்கள்
சிகப்பணுக்கள் வந்து உற்பத்தி ஆகுறது பவர் இல்லை,
இது வந்து இருபது நாளைக்கு ஒரு தாட்டி அழிஞ்சிரும்.
அப்படியே குறைஞ்சிட்டு போகும். சரி, அந்த சிகப்பு அஹ், உற்பத்திக்கு என்ன வயசு? What's age of the red blood cell?
எவ்வளோ நாளைக்கு அது உயிரோட இருக்கும்? எத்தனை நாளைக்கு?
அது ஒரு தடவை பிளட் விட்டு அதனோட
சரி, அந்த red blood cell உயிர் எத்தனை நாள் உங்களுக்கு கேட்கிறேன்.
Life span life span of red blood three months.
மூணு மாசம்.
Three weeks, மூணு மாசம்.
ஆறு.
அதாவது ஒரு தடவை பிளட் விட்டோம்னா அந்த பிளட் வந்து இவன் உடம்புல வந்து மூணு மாசம் வரையும் இருக்கணும்.
மூணு மாசம். Oh, maybe I mistaken.
ஆனா இருக்காது இவனுக்கு.
Three months, sorry. My mistake, sorry. Three months. அந்த அது சொந்தமா செத்து போவோம். செத்து போயிட்டு எங்க போவோம்? ஸ்பிளீன்ல போயிட்டு அந்த அயன் எடுக்கும். எல்லாம் வீசுவாங்க. அந்த அயன் பேர் தான் பிலிருபின். அந்த அயன் எடுத்து அந்த பிலிருபின் போட்டு அந்த லிவர் வந்து வீசும். எங்க? டியூடினம் மூலியமா வீசும். எங்க? நம்மளோட இன்டெஸ்டைனுக்கு. இங்கெல்லாம் வெளியே வந்துடும். அது சரியா வீசினா மஞ்ச காமால வரும்.
புரியுதா? அதான் மஞ்சள் காமாலை வீசணும். வீச முடியாது தம்ம போட்டு லிவர் அப்படியே போய் எல்லாம் மஞ்சள் கண்ணெல்லாம் மஞ்சள் போட்டா சின்ன குழந்தையில அந்த மாதிரி மஞ்சள் மாலை வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மூணு மாசத்துல எல்லாம் செத்து போனோம். ஆனா திருப்பி அந்த பிளட் பிளஸ் திருப்பி உருவா உருவாகணும். எங்கேருந்து உருவாகுது? போன் மேரோ. என்ன சார்? போன் இந்த காலு ரிப்ஸ் அங்கேருந்து வரணும். அந்த தன்மை இல்லைன்னா அந்த கொண்டு ரெட் பிளட் செல் போடணும். ஆமாம் madam, three months, sorry three months. Okay, அந்த மாதிரி இருக்கு. இப்போ இந்த பையன் இப்போ கேட்க போகிறோம், இது கர்மாவா? இல்லை. கேட்கலாம், is it கர்மா? நோ. இது எனர்ஜி பாடி. இது வந்து அட்வான்ஸ் sensing. இது நெக்ஸ்ட் லெவல் போகலாம். இது கர்மாவா? நோ. உங்க அப்பானாலயா? அப்பா இல்லை. அம்மானாலயா? இல்லை. அப்பானாலயா? அப்பா. Is there curse in the family? Yes. Father? Yes. Father வரணும். Father வர்றாரா மேடம்? சேலம்னா நீங்க அங்கேருந்து வந்தீங்களா? எப்படி வந்தீங்க? ட்ரெயின்.
சேலம்னா பக்கத்துல திருச்சின்னு வரலாமா?
எவ்வளோ நேரம் ட்ரெயின்?
திருச்சி.
திருச்சி வருவாரா மேடம்?
வெல் ஃப்ரைடே. ஒரு நாளைக்கு முன்னாடியே சொன்னோம்னா தான் திருச்சி வருவாங்க. ஃப்ரைடே வருவாங்க. ஃப்ரைடே தானே madam Trichy?
ஆ, Trichy
தேர்ஸ்டேவா? Thursday Thursday Thursday
Trichy வர திருச்சி வர madam.
Thursday.
ஆ,
இல்லை, லீவ் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம்னா தான் அவங்க அதான் சொல்கிறேன்.
இப்போ இன்னும் நாலு நாள் இருக்க வந்தாக்கா அவர் ஹீல் பண்ணாக்கா மேபி சம்திங் will change. கர்மா செக் பண்ண கர்மா இல்லை மேடம். ஃபாதர்னால ஃபாதர்னால ஃபாதர் கர்ஸ் இருக்கா? எஸ். அந்த கர்ஸ் விளக்குனா something we can see. So Thursday வந்து திருச்சி தேர்ஸ்டே மேடம். ஆ, தேர்ஸ்டே வாங்க, ஹஸ்பண்ட் கூட்டு வாங்க, பாயிண்ட் கூட நான் செக் பண்ணி நான் சொல்லிடுறேன் எப்படி ஹீல் பண்ணுறது. Something stopping the red blood cell from producing. அவன் டாக்டர் சொல்லுவான், இப்படி இப்படிலாம் சொல்லுவான், அதெல்லாம் சொல்லுவாங்க. Yes, I agree with you. நான் இல்லைன்னு சொல்ல, ஆ, இது மருந்துலாம் சொல்லிடுவான். மருந்து போட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் போடுறது மேடம்? எவ்வளோ நேரம் போடுறது? சில காயப்பட்டா என்ன பண்ணுறது? ரத்தம் போயிடும், ரத்தம் திருப்பி வர முடியாது. ஆ? இன்னொன்று இருக்கு ஹீமோஃபீலியா, இன்னொன்று இருக்கு, அது வேஸ்ட்டு. அது ஓகே. காயப்பட்டாக்கா என்ன பண்ணும்? ரத்தம் கட்டாது. இல்லை, ரத்தம் கட்டாது மேடம், ரத்தம் போயிட்டே இருக்கும். அது ஹீமோஃபீலியா, சரிங்களா? அது ஹீமோஃபீலியா. இது வந்து எது நம்ம வியாதி வருது பார்த்தீங்களா நம்மளுக்கு? ஆ? டெங்கி வைரஸ் கடிக்குது, என்ன பண்ண பண்ணுது? அந்த வைரஸ் என்ன பண்ணுது? ஏ, அந்த டெங்கி வைரஸ் வந்து கடிக்குது, வந்து கடிக்குது, கடிச்சிருச்சு, அந்த கிருமி உள்ளு கூட்டுருச்சு. இது என்ன பண்ணும்?
எந்த ரத்தம்? இந்த பிளேட்லெட்ஸ் மட்டும் தான் சாப்பிடும். என்னது மேடம்? பிளேட்லெட்ஸ் ரத்தம் முடிஞ்சு நல்லா சாப்பிடும்போது ரத்தம்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். எல்லாம் ரத்தம் வரும், இந்த ஸ்கின்ல ரத்தம் வரும். அதான் டெங்கி ஃபீவர். அதே ஹெச்ஐவி வருது, அது என்ன பண்ணும்? ஹெச்ஐவி அது ஹெச்ஐவி என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? It's a white blood cells. So ஒரு ஒரு வைரஸ் ஒரு ஒரு தன்மை இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டானவங்க. So madam, ask the father to come on Thursday, we will check in him. சரிங்களா? Let's remove the curse first. இப்போ நான் வெளியாக்கிட்டேன், அவர் வரணும். ஓகே மேடம், சரியா? Thank you.